ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் சபை உரையாளர் அதிகாரம் 9 இறைவசனம் 18. போர் கருவிகளை விட ஞானமே சிறந்தது. ஆனால் ஒரே ஒரு தவறு நன்மைகள் பலவற்றை கெடுத்துவிடும். ஜெபம். ஞானத்தின் இருப்பிடமாகிய இறைவா, இன்றைய நாளில் நாங்கள் கண் விழித்துள்ளோம். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய இறை வசனத்தை தியானிக்கும் ஆற்றல் எங்களுக்கு உள்ளது. அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு நேசரே, உம்மிடம் இறைவேண்டல் செய்யும் பொழுது நாங்கள் அன்று சாலமோன் வேண்டியது போல நல்ல ஞானத்திற்கு ஜெபிக்க வேண்டும். ஞானம் எங்கள் அனைத்து இக்கட்டிலிருந்து எங்களை காப்பாற்றும். ஞானமே மகிழ்ச்சியின் இருப்பிடம். தூய ஆவியே, இன்றைய ஜெபவேளையில் பங்கு பெறும் மக்கள் அனைவரையும் உம் ஞான ஒளியால் பற்றி எரிய செய்து அவர்களை ரட்சிப்பீராக. ஆமேன்.